சிட்டி கேக்கா, சிட்டி கேக்கா.
என்னடா என்ன?
என்ன கேக்கா சரியா?
ஒரு இலவும் செய்யல, வந்த விஷயத்த சொல்லு. என்ன?
இல்ல கேக்கா, எரிச்சலா இருக்கு. பையன்ல எல்லாம் சேர்ந்து கறி பொரிச்சு திம்ப வரீங்களா?
எப்பம் பாரு கறி பொரிச்சு திம்மோ மீனை பொரிச்சு திம்மோன்னு என்ன இலவுடா இது?
வரீங்களா இல்லையா கேக்கா? சொல்லுங்க கேக்கா, பிள்ளைகள் எல்லாரையும் கூப்பிடுவோம்.
கூப்பிடு கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு, எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு என்கிட்ட சொல்லு.
சரி கேக்கா, இருங்க நான் கூப்பிட்டு சொல்றேன். அதுக்கா சொல், அதுக்கா.
என்னடா?
இல்ல மீன் கறி பொரிச்சு திம்ப வரியால?
என்ன திடீர்னு பாப்பா வெளிநாட்டுல இருந்து ரூபா அனுப்பிட்டாரோ?
ஒரு ரூபாயும் அனுப்பல. வரியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
சிட்டிட்டே கேட்டியா?
சிட்டி தான் முதல்ல ஐடியாவே சொன்னான், அவன் தான் உன்னை கூப்பிட சொன்னான்.
மாப்பிள்ளை என்னன்னா என்னையா இருக்கணும். சரி சரி, எல்லா பிள்ளைகளும் கூப்பிட போவோம். இடம் இல்லையில, எந்த இடத்துல வச்சுல போறீங்க?
இடமா கிடைக்கும்ல.
சரி இரு, சிட்டிக்கு ஒரு நிமிஷம் ஃபோன் பண்றேன். மாப்பிள்ளை என்ன ஐத்தராம் பேரன் ஏதோ சிக்கனை பொரிக்கணும் மட்டனை வறுக்கணும்ன்றான்.
ஆமா, நீ தான் சொன்னியா ஏதோ வருத்திங்கன்னு, அவன் தான் சொன்னான்.
நான் எங்கெல்லாம் சொன்னேன், நீ சொன்ன ஏன்டா சொல்றான்.
அந்த கொள்ளையில அவனை ஒரே அடி ஆட்டல, செத்த கொள்ளையவன் இப்படிதான் இலவு பண்ணிட்டாலேறானோ ஒரே.
சரி சரி வா, வயிறு பசிக்கு எதையா பொரிச்சு திம்போம்.
நீ இருக்கியே, சரி இரு, இந்தா வரேன். இல்லை என்ன என்ன கதை?
எப்பா எதையா பொரிச்சு திம்போம்பா, வாங்கப்பா.
ஆமா காக்கா, ரொம்ப நாள் ஆச்சு காக்கா, பிள்ளைலாம் எல்லாம் சேர்ந்து பொரிச்சு தின்னு.
சரி பிள்ளைல அவ்வளோ பேரையும் கூப்பிட போவோம்.
இருங்க காக்கா, போய் கூப்பிட்டு வரேன்.
மாப்பிள்ளை எங்க உட்காந்துல பொறிக்கோ?
அவன் கொலையெல்லாம் வருவான்ல, அவன்கிட்ட கேட்போம் இரு.
காக்கா என்ன திடீர்னு சிக்கன்லாம் பொறிக்கணும்னு சொன்னீங்களாமே?
அதுதான் இந்த கொலையில நம்மளை பிரச்சனை மாட்டி விட துடிக்கிறான் பத்தியா? நம்ம சொன்ன மாதிரி சொல்றான் பாரு அவன் சொல்லிட்டு. நான் சொன்னா என்ன, நீங்க சொன்னா என்ன, எல்லாம் சொன்னா ஒண்ணு தானே. இப்ப என்ன திங்க தானே போறோம், வாங்க வாங்க.
எங்க வச்சுல பொறிக்கோ, எங்கல இடம் இருக்கு, வாங்க வாங்கன்னு கத்திட்டு.
ஆமா காக்கா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே, எங்க வச்சு பொறிக்கோ?
எல்லாரும் ஒண்ணு கூட பேசிட்டு இருக்கீங்களே, என்ன கதை? ஒண்ணும் இல்லைங்க, பையனும் சும்மா இருக்கும், அதான் ஏதாவது பொறிச்சு கிரிச்சு தின்னு ஏதாவது உட்காந்து பேசுவோமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன், இடம் கிடைக்க மாட்டேங்குது.
அதான் தெருவுல ஊறப்பட்ட இடம் இருக்கு, உட்காந்து பேச வேண்டியதானே.
போடு, அறிவாளி கண்டுபிடிச்சிட்டாங்களப்பா.
இவனு கூட சேர்ந்தா நீ உருப்படவா?
தாத்தா நாங்க கபாப் சிட்டி கபாப் செஞ்சு சாப்பிட போறோம்.
என்ன ஆக்கங்கட்டி அளவு செஞ்சு சாப்பிட போறியா? கொள்ளையாவனோளா ஒரே இதே வேலை தான் இவங்களுக்கு. ஆக்கங்கட்டை அளவு செய்யலைங்க, கபாப் தெரியுமா? கபாப் கபாப் செஞ்சு ஆட போகிறோம்.
இல்ல அந்த பெத்தாவோட சும்மா தானே இருக்கு, போய் அங்க போய் வேணா செஞ்சு தின்னுங்க போங்க.
ஆமா மாப்பிளனா, ஷே தாத்தா நமக்கு ஜம்முன்னு ஹெல்ப் பண்ணிட்டாங்களப்பா. தாத்தாக்கு ஒரு கபாப்பு பார்சல்.
அதுதான் இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்கே.
ஒரு கல் குத்து இல்ல, வா முதல்ல அந்த வீட்டுல போய் நம்ம போய் செய்வோம்.
ஆமா ஆமா, போங்க போங்க, வீட்டு நிறைய பள்ளமாக்காதீங்க, போங்க.
மாப்பிளே எனக்கு இது சரியா படலே.
அதெல்லாம் சரியா படும்பா, வாப்பா.
சரி சரி, எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்தாங்க, வாங்க போங்க, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. சரி காக்கா, நீங்க சொல்லி செய்யாம இருப்போமா? இல்ல எல்லாம் சீக்கிரம் போயிட்டு ஆளுக்கு ஒரு பொருள் வாங்கி டக்குன்னு வாங்கினா லேட் ஆகாதியா, டைம் ஆயிடுச்சுன்னா சிட்டி காக்கா டென்ஷன் ஆயிடுவார்.
லாத்தா ஜசாக்கல்லா ஹைரன்.
போங்க கொள்ளையில வாங்கணும், சீக்கிரம் போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
அதுதான் இல எனக்கு என்னவோ டவுட்டாவே இருக்கு.
ஒரு டவுட் இல்ல மாப்பிள்ள, பெத்தா இங்கே இல்ல, ஊருக்கு போயிட்டு.
சரிதான், சரி வா போவோம்.
அடுத்த வீட்டுல என்ன வருது வரானுவோ இப்ப பாரு. இருங்க, உங்களை அறுத்து உப்பு வைக்கிறேன், இருங்க. ஏ லாத்தா, சும்மா இருக்கீங்களா? ஏ என்ன செய்றியா? ஆமா, எப்போ ஊருக்கு வரியா? ஆ சரி சரி. இல்ல லாத்தா, இந்த தெரு பிள்ளைகள் வந்து சிட்டி அத்துக்கால கிடக்கானுல்ல, உங்க வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு நீங்க இல்லாத நேரம் என்னெல்லாமோ செஞ்சுட்டு கிடக்கானோ வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்ன எல்லாமே பொரிச்சு தின்னுக்கிட்டு வீட்டை குடுவ குடியா இருக்கிறானுவோ. நீங்க இல்லைன்னு தெரிஞ்சது அங்க போயிட்டானோ. எவ்வளவோ சொல்றேன், அங்க போவாதியல, பெத்தா மட்டும் தான் இருக்காங்க, உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றேன். உங்க சோழிய பாருங்க அப்படின்ட்டானுல ஒரே வார்த்தையில. நீங்க எப்போ வரியா? அப்படியா, சரி சரி, உடனே வாங்கண்ணா, கிளம்பி வாங்க. நான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லல, நீங்க வந்து பாத்துக்கோங்க. ஆமா, இந்த சிக்கன் பீஃப் கீஃப்லாம் வாங்கிட்டு வந்து பொரிச்சு தின்னுட்டு உங்க வீட்டு கேஸ் கீஸ்லாம் வம்பாகுது. கேஸ் என்ன விலை விக்குது, இப்படி போட்டு பண்ணிட்டு கிடக்கானுங்கள வீட்டுல உட்காந்துக்கிட்டு. நீங்க உடனே கிளம்பி வாங்க லாத்தா. சரி லாத்தா, சரி லாத்தா. சரி, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வேலை முடிஞ்சதுமா.
இல்லை இல்லை, என்ன என்ன வாங்கிட்டு வந்துட்டீங்களா இல்லையா? எல்லாம் ஜம்முன்னு வாங்கிட்டு வந்தாச்சுக்கா. நீங்க வேலையை ஆரம்பிக்க டக்கு டக்குன்னு.
ஆமா ஆமா, இப்ப ஆரம்பிச்சிரும், இருங்க.
இல்ல கொஞ்சம் நடுவில் அந்த கேஸ் அடுப்பில் பற்ற வைங்களா, டைம் ஆகுதுல, சீக்கிரம்ல பெத்த பெத்த வந்துட போதுல.
ஒரு கொத்தாவும் வராதுப்பா. நம்ம லாத்தா வெளியில நிக்காங்க, வந்தா சொல்லுவாங்க.
சரி சரி, சீக்கிரம் ஆரம்பிங்க, வேலையை ஆரம்பிங்க.
மாப்பிள்ளை ருசியா இருக்குண்ணா, ஜம்முன்னு டேஸ்ட்.
போல கொள்ளலாம், வயிற்றுல புளிய கரைச்சிட்டு உட்காந்துருக்கேன். கம்மா வந்து அறுத்து உப்பு வச்சிருவா தெரியும்ல.
பா வெளியில லாத்தா நிக்கிறாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி
லாத்தா வாங்க. என்ன டக்குனு கிளம்பி வந்துட்டீங்களா? பரவாயில்லையே. எவ்வளவு என் வீட்டு நிறைய பள்ளமாக்குறது. அவ்வளவு பேர் உள்ளதான் லாத்தா கிடக்கானுவோ. நான் சொன்னதுக்கும் வேலையை பார்த்துட்டு போலான்னு மரியாதை இல்லாம பேசிட்டானுங்களா மனசாரா. அப்படியா? இரு, அவ உமா அவ்வளவு பேர் உமா வீட்லயே அடுத்து உப்பு வைக்கிறேன் அவ்வளவு பேரையும். ஆமா லாத்தா, போங்க போங்க, உள்ள போங்க.
காக்கா, சூப்பரா இருக்குக்கா.
ஆமாம் காக்கா, செம்ம டேஸ்ட்டு.
ஏன் பாப்பா இருக்காது செம டேஸ்டா?
செத்தோம் பெத்தம் வந்துட்டு
சோழி முடிஞ்சான் சனியன் ஜகட. ஒரு வீட்ல ஆள் இல்லைன்னா இப்படி தான் வந்து கிடப்பீங்களா? செத்த கொலையில வேணும்னா வந்தகானுல பாரு ஆத்த மாட்டாம. நானும் எவ்வளவோ சொன்னேன் லாத்தா, கேட்க மாட்டேன்ட்டானுவோ. உங்க சோழிய பாருங்கன்னு என்ன பார்த்து சொல்லிட்டானுவல.
செத்தோம். இல்ல இது என்ன இப்படி மாத்தி பேசுறா?
இல்ல இவதான்ல உள்ள வர சொன்னா.
நான் அப்பவே சொன்னேன் அவன் மேல எனக்கு டவுட்டா இருக்குன்னு.
இல்ல, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. உங்க உங்க வீட்டுக்கு வர முதல்ல. உங்க பாப்பாவை கேஸ் வாங்கி வச்சாரு. வந்து என் வீட்டுல வந்து இந்த வாரப்படுத்துறியா? கேஸ் விலை என்ன விக்குது? அந்த குழந்தை என்னன்னு ஒரு மாதிரியா கேஸ் விலை ஏத்திட்டு போறான். அவ பாப்பாவோட துட்டை ஏத்துன மாதிரி. ஆமா லதா, கேஸ் விலை என்ன விலை விக்குது?
இந்த மட்டை நல்லா ஜால்ரா தட்டுறாளே.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, அவ்வளவு பேரும். வந்துட்டானுவோ. இங்க வந்துட்டு கண்ட எல்லாமே புடிச்சு நின்று கிடக்கணுவோ. வீட்டுல ஒரு ஆள் வெளியில போக வழி இல்ல. இனிமே போறத போலீஸ் ஸ்டேஷன்ல என் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் போகணும் போல. நான் தான் பக்கத்துல இருக்கேன் லதா. ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல போறியா? ஏன்ட்ட சொல்லிட்டு போனா என்ன? நீ முதல்ல வாயை மூடலாம். மட்டை வந்துட்டான்.
அப்படி போடு பெத்தா, அப்படி சொல்லுங்க பெத்தா.
எவ்வளவு வா, உங்க உம்மாட்ட தான் முதல்ல சொல்லி கொடுக்கணும். சிட்டி அத்துக்கா இருக்கானே, எல்லாரையும் எடுத்துட்டு வந்துருவான்.
ஏல அவனை வாயை திறக்க சொல்ல. அவன் நல்ல முறை சிக்கனை கூப்பிட்டான், அவன் பேரன் தானே கூப்பிட்டான்.
என்ன என்கிட்ட பேரன் கூட்டம் கூரம் கூட்டம்னு இருக்க? முதல்ல இடத்த காலி பண்ணுங்க அவ்வளவு பேரும். ஆமா லதா, முதல்ல போக சொல்லுங்க அவ்வளவு எப்படி நாசத்தை குழுவ குழியாக்கிட்டானுல வீட்டை. பெத்த என்ன அழகா வச்சிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, அந்த மட்டைய முதல்ல வாயை பொத்த சொல்ல, ஒரே அடி அவளை அடில முதல்ல.
இல்ல, என்ன எவ்வளவு இப்படி மாத்தி பேசுறா? அவ தானே இங்க முதல்ல வர சொன்னா. தாத்தா, அவங்க தான் தாத்தா, நாங்க தெருல இருந்து விளையாடும் போது வீட்டுக்குள்ள விளையாடுங்கன்னு இவங்க தான் சொன்னாங்க.
அல்லாஹூ, தாத்தா பாத்தீங்களா எப்படி போய் சொல்றானோன்னு? உங்க கூட வந்தன்றதுக்காண்டி எப்படி என்ன போட்டு கொடுக்கானுல. போங்க போங்க, முதல்ல இடத்த காலி பண்ணுங்க போங்க. அல்லாஹ் அல்லாஹ்.